எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை-24-2024, கிழமை புதன்கிழமை, ஆடி மாதம் 8ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி சதுர்த்தி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் கவலை, மிதுனம் பக்தி, கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சிகம் சிக்கல், தனுசு நோய், மகரம் லாபம், கும்பம் திறமை, மீனம் சாதனை. மருத்துவக் குறிப்பு: விஷக்கடிக்கு கடிவாயில் வெங்காயம் நறுக்கித் தேய்க்க வலி குறையும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மனவலிமை இருந்தால் மட்டும் போதாது, அதை நல்வழியில் செலுத்துதல் முக்கியம்.